ஆத்தோரமாய் இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள. வணக்கம்.
ஆத்தோரமாயிருக்கும் காத்தாடி தொப்புக்குள்ள செத்தாங்க மகளோட ஆட்டிட போரே. கண்ணால கண்டேன் ஒரு பெண்ணாலே, அவ பப்புளிக்கா ரொட்டு மேலே நின்னாலே.
கண்ணால கண்டதொரு பெண்ணாலே அவ பப்பிள்ளிக்கா ரொட்டு மேல நின்னாலே.
ஐயப்பட்ட பகல் நேரம் இது பாதி மத்தியானோ,
ஏ பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானா.
ஐயப்பட்ட பகல் நேரம் இது பாதி மத்தியானோ. இஷ்டப்பட்ட வாரண்டா எல்லா விட்டா போறா.
ஆத்தோரமாய் இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள
செத்தார்கள் மகளோட ஆட்டிட போரே. கண்ணால கண்டேன் ஒரு பெண்ணாலே, அவ பப்புளிக்கா ரொட்டு மேலே நின்னாலே.
அவ பப்பிள்ளிக்கா ரொட்டு மேல நின்னாலே.
ஆவர குச்சி வெட்டி தாவர கட்டித்தாரே,
ஆவாரம் குச்சி வெட்டி தாவாரம் கட்டித்தாரே.
அவர் அவர் குச்சி வெட்டி தாவர தாவர கட்டித்தாரே.
அவ ஆவாரம் குச்சி வெட்டி தாவாரம் தாவாரம் கட்டித்தாரே.
ஐத்தான என்ன கட்டிக்கே இல்லையன்னா குட்டி செவத்த முட்டிக்கே.
ரைட்டானே கந்த குட்டிங்க இல்லைன்னா குட்டி சவத்த குட்டிங்க.
அதோரமையிருக்கும் காத்தாடி தப்புக்குள்ள சேத்தாக மகளோட ஆட்டிட போரே. கண்ணால கட்டேன் ஒரு பெண்ணாலே, அவ பப்புளிக்கார ஒட்டு மேல நின்னாலே.
பப்பள்ளிக்கா ரொட்டு மேலே நின்னாலே.
ஆமா சார், பக்கத்துல பக்கா மேலமா இருக்கணும்.
ஆமா.
அரை பொட்டி கிடக்காரே கையெடுக்கிறேன் சாமி.
பொட்டி கடையா கை எடுக்கிறியா?
இல்ல கையெடுத்து வணக்கம் சொல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் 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 வணக்கம்.
அப்ப ஐயா முருகன் தொங்குது, மிருதங்க நல்லா இருக்கு, அனத்தியில ஒரு மாதிரியா இருக்குதுடா விளங்காத முண்டை. அப்புறம் தம்பி பேம்பஸ், பேம்பஸ் தானே இது? ஏ பேம்பஸ்டா, பேம்பஸ் என்ன தெரியுமா? பேம்பஸ்னா சின்ன பிள்ளை வெளிக்கு போனா குண்டிய துணி தான் பேம்பஸ். இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேரு பேங்க பேம்பஸ் தான். ஒரு பாயிண்ட் வாங்கினா ரெண்டு வச்சிருப்பாங்க, நீ நாலு வச்சிருக்க என்ன காரணம்? பேசாம
ஆட்டோ ஓட்டுநர் எம் முத்துப்பாண்டியன் அவர்கள் தேவர் பாடல் பாடிய பாடலை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்படுத்துவார்கள். அன்பளிப்படுத்த அன்பு உள்ளவங்களுக்கு நன்றி நன்றி. அந்த வணக்கம்.
நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். இதுக்கு பேர் என்னண்ணே? பேங்கோஸ் இல்லை, இதுக்கு பேர் ஆல்ரவுண்டு. இது ஆல்ரவுண்டு நான் ஏத்துக்க மாட்டேன். இதுக்கு பேர் விளையாட்டு சாமி. ஒரு கிளுகிழுப்ப, ரெண்டு குண்டி ஒரு டப்பா, ரெண்டு ஒரு தோசை கல் ஒன்று.
ஏய்
பேசாம நீ கொட்டாய் பின்னாடி வெறி சாக்கு இருக்குது, அவ உதறி அலசி அள்ளி போட்டு கொண்டு போய் மதுரை பஸ் ஸ்டாண்டு வித்து பொழைச்சுக்க.
ஏய், நான் முந்தா நாளே சொல்லிட்டேன்.
ஏப்பா இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேர் பெட்டி, ஹார்மோனியம் பெட்டி.
என்ன பெட்டி?
ஹார்மோனியம் பெட்டி
ஆறு மணி ஏன் பேர் வச்சிருக்கிறாங்க?
ஏன் வச்சிருக்காங்க?
ஆறு மணிக்கு நாடகத்தை முடிச்சிருவோம், அதனால அது ஹார்மோனியம்.
சரி. ஆமா.
இப்ப மழை பெஞ்சு ஒரு ரெண்டு மணிக்கு நாடகம் நின்று போயிருது, அதுக்கு என்ன பேர் வைப்போம்?
சரி.
ரெண்டு மணி வச்சுக்க வேண்டியதேன்.
சரி. ஆ மிருதங்கம்
இதுக்கு பேர் என்ன ஐயா?
நீ முத சிரிச்சது முத சிரிச்சது, அதுக்கப்புறம் பேசு.
இதுக்கு பேர் என்ன?
ம் மிருதங்கம் தபேலா.
மிருதங்கம் மிருதங்கம்.
என்னது?
இதுக்கு பேர் தபேலா.
அதுக்கு பேரு?
மிருதங்கம்.
அதுக்கு பேரு மொத்தம் சேர்த்தா
டோலக்கு. ஏ மொத்தம் சேர்த்தானா?
மிருதங்கம், டோலக்கு, தபேலா, அவ்வளவுதான்.
ஏய், நான் எரிஞ்சு
இதுக்கு பேர் என்னய்யா?
தாளம்.
நம்ம தான் தாளங்கிறேன். இந்த ஊர்களை தான் சொல்லுவாங்க சிஞ்சேன்.
என்ன சொல்லுவாங்க? எத
ஏன் தெரியுமா சிஞ்சேங்கிறாங்க?
ஏன் செஞ்சா?
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செஞ்சா அது பேர் சிஞ்சேன்.
ஆ
அருமையான பக்கமே அருமையான கூட்டம்.
கண்டிப்பா.
என்ன டவுசரை மூடி உக்காரு.
ஏப்பா
என்ன உன் டவுசரில் முந்நூறு ஓட்டை, இப்படி ஒரு ஓட்டையா? டவுசரை மூடி போட்டு உக்காரு. வாங்க முன்னாடி உட்காருங்க. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க. நம்ம பாதையை விட்டு விலகி, பாதையை விட்டு விலகி நீங்க உடனே உட்காருங்க.
நீங்க பாதையை விட்டு விலகி நீங்க பக்குவமா உட்காருங்க.
இப்பதான் வந்துக்கலாம், இதுக்கு முன்னாடி தான் வந்துக்கலாம்.
நீங்க இப்பதான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடிதான் வந்தீங்களா?
இப்பதான் வந்துக்கலாம், இதுக்கு முன்னாடி தான் வந்துக்கலாம். குறைக்கு நாடகம் பார்த்தேன், குறைக்கு நாடகம் பார்த்தேன், நீங்க ஓடோடி தான் வந்துக்கலாம்.
இங்கு நடக்கும் நாடகம் பார்க்க நீங்க ஓடோடிதான் வந்தீங்களா?
தண்ணியத்தான் போட்டு போட்டு தம்பி, தண்ணியத்தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
நீங்க தண்ணியை தான் போட்டுக்கிட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க. நம்ம தண்ணியத்தான் போட்டு போட்டு, தண்ணியத்தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க. ஆமா சாமி, பேருண்ட பொருள் பெரும் மதிப்புக்கு மரியாதை தாய்மார்களே, காலை காசென்று மாலை வீடு திரும்பி மண்ணை புண்ணாக்கும் விவசாய பொடி மக்களே, ஊர் நாட்டமைகளே, ஊர் முக்கியஸ்தவர்களே, கோயில் பூசாரிகளே, அப்புறம் போட்டவர்களே போடாதவர்களே, என்னை பெத்த தாய்மாரில் வெத்தலை பாக்கு போடுங்கத்தா.
என்னத்தையா? சரி, அப்புறம்
ஆனா யாரை கீழே துப்பாதீங்க. ஆமா, காசு போட்டு கக்கு விஷயம் முகரு ஏன் மோரத்தை போயிட்டு போங்க. அப்புறம் போன ஊர்ல போகாதவர்களே, எங்க ஆள்ரோடுக்காரன பரதேசமா வெளிநாடு போன ஊர்ல போகாதவர்களே, அப்புறம் சாமி கும்பிட்டு எல்லாம் குண்டியில போட்டவர்களே, உண்டியல போட்டவர்களே, நாடு ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு, எல்லாம் என்ன பண்ணணும்?
எங்க அப்புறம் ஏய் உண்டியல்ல போட்டவர்களே. சரி, ஆ எந்திரிச்சு வீட்டுக்கு போன.
எல்லாம் செவனு படுத்துருங்க.
அப்புறம்
எல்லாம் நாடகம் பார்க்குற மாதிரி வந்திருக்கிறிய, எல்லாம் பிக்னிக்கு போற மாதிரி வந்திருக்கிறிய.
ஆ சரி, ஆ நாய்க்குட்டி எதுக்குங்க?
அங்க ஒரு ஒரு ஓலை பாயி, இந்த கக்கத்துல புள்ள, இந்த கூட ஒரு நாய்க்குட்டி. நாய்க்குட்டி எதுக்கு கேப்பிய?
எதுக்கு?
இன்னைக்கு என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க?
என்ன நாடகம்?
இன்னைக்கு கதம்ப நாடகம்.
ஆமா.
நேத்து போன ஊர்ல பாருங்க, மகமாய நாடகம் வச்சிருந்தாங்க.
சரி,
இந்த மகமாய நாடகத்துல பாருங்க, பப்புண்டா அஞ்சு முந்தல் ஏழு கரை வச்சு சாமி அழைப்பாங்க.
ஆமா.
சாமி அழைச்சோன்னையே எல்லாம் சங்கு நக்கடி சம்பு நக்கடி சங்கு நக்கடி சம்பு நக்கடி அப்படி செம்பு தூக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
சரி, ஆ ஆமா.
ஆட ஆரம்பிச்சோன்னே இந்த கக்கந்த ஒரு புள்ள அதை பக்கத்துல படுக்க போட்டிருப்பாங்க.
போட்டு
இந்த சாமி ஆட்டத்துல அந்த புள்ள வயிற்றுல தருக்குன்னு மிதிச்சிருவாங்க.
அப்புறம் என்ன ஆகும்?
மிதிச்சுன்னு புள்ள ஆயி போயிரும்.
ஐயா, என்னண்ணே?
ஆயின்னு என்ன தெரியுமானே? ஆயினா பீ.
சி.
இந்த கூட கூட நாய்க்குட்டி வேமா கூப்பிடுவாங்க.
சரி. ஆ.
துவா துவா துவா.
டேய், யாரையா கூப்பிடுற?
துவா துவா அப்படி நாய்க்குட்டி வேமா கூப்பிடுவாங்க.
சரி.
அந்த நாய்க்குட்டி வேமா வரும்.
ஆ.
இங்கிட்டு ஒரு வாரைய பாக்கு, இங்கிட்டு ஒரு வாரைய பாக்கு, மூணா பருவ சல்பு சல்பு நக்கிட்டு போயிடும்.
சரி. ஆ. ஓஹோ.
என்னை பெத்த தாய்மார்களே, யார் நாய்க்குட்டிக்குள்ளன்னு கவலைப்படாதீங்க.
ஆ. ஏனே?
அது மாதிரி உங்கள புள்ள அசுத்தம் போயிருச்சுன்னா யார் நாய்க்குட்டி கவலைப்படாதீங்க.
சரி. அப்புறம்?
வந்திருக்க ஆள்றோட சும்மா தான் இருக்கிறேன். என் பாட்டுல ஓசியே பண்ணி கொடுத்துட்டு போயிருவேன். நீங்க கவலையே பட வேணாம். இருந்தாலும் வந்த ஒரு உணத்தை சுணக்கமெல்லாம் போடணும். என்ன ஒரு காக்குல எக்கோ போடுனே, காக்குல போடு. வாங்கய்யா, சம்மணம் போட்டு உட்கார. ஏன் வந்ததுல இருந்து பொழந்துட்டே உட்காந்துருக்கிறிய? சம்ம காத்தோட்டம் கேட்குதோ?
ஹலோ ஹலோ ஊர் தந்துருச்சு, ஒற்றுமையாயிருச்சு, போல ஒற்றுமையாயிருச்சு. நாடு எந்திருச்சு எங்க அந்தான கட்டளைக்கு கதம்போ நாடகத்தை பார்க்க வந்த என் குங்கும பொட்டலைக்கு
ஒற்றுமையும் ஆயிருச்சு உள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு.
நாடு இரண்டு கத்தான கட்டளைக்கு எங்க நாடகத்தை பார்க்க வந்த குங்கும பொட்டலுக்கு போடா தன்னானே நானே ஒரு தில்லே
நானே நானே ஒரு தில்லே நானே நானே ஒரு தில்லே நானே நானே ஒரு தில்லே.
அடிச்சிருக்குது அசத்தி அடிச்சிருக்குது பத்து லட்சம் லாட்டரி, உள்ள அவசரமா உள்ள வச்சு கூட்டடி. ஐயா அடிச்சிருக்குது பத்து லட்சம் லாட்டரி, உள்ள அவசரமா உள்ள வச்சு கூட்டடி.
கையளவு நெஞ்சத்தில கடலளவு ஆசை மச்சான், அளவு எதுவும் இல்லை, அதுதான் காதல் மச்சான். நாம மூண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான். சொய் சொய் சொய்.
அந்த கடலை கொள்ள தூரத்தில இன்னைக்கு காட பூரா ரெண்டு நிக்க, காட பூரா கலந்தோடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு, இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு.
அங்க விழுது பதினாயிரம் தன்னேரம் நானே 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 நானே.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில இன்னைக்கு சோடி பூரா ரெண்டு நிக்க, சோடி பூரா கள்ளந்தொடனே இன்னைக்கு சோறு தம்மா என் மனசு, இன்னைக்கு சோறு தம்மா என் மனசு.
அந்த கம்மா கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியடி அடி சும்மா நெஞ்சு பேசுறாத என்னத்தா போயிட்டு தெளிஞ்சு போகுதுமா கண்ணாத்தா.
போடா ஓட்டியா அடி பல்லாங்குழி ஆடவாடி நீ பொல்லாங்கு சுத்தியின போனவள் போடி பல்லாங்குழியாட வாடி.
என்னைக்கு உச்சி மண்டையில சுருங்குது, ஒண்ணு நான் பாக்கையில விருங்குது, கிட்ட நீ வந்தாலே கிருங்குது நறுங்குது.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கேட்டு போனதுனா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? இதை விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இது நம்மள நம்பி. விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இது நம்மள நம்பி.
ஊரை காக்க உருவான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம் இல்ல, இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள. வருத்தப்படாத வாலிப சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிப சங்கம்.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா.
பாசமுள்ள பாண்டியரே பாட்டு கேட்டுவான் பாவலரே, ஆளே விளையாடே பொறுமையே போடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மகளே ஆடட்டுமா.
எங்கிட்ட மோதாதே ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே நான் சூராதி சூரனடா.
அப்படியா? கண்ணம்மா கண்ணம்மா மீன் வாங்க போலாமா, மீன் வாங்க போலாமா, வீட்டுக்கு போலாமா. கண்ணம்மா கண்ணம்மா மீன் வாங்க போலாமா, மீன் வாங்க போலாமா, வீட்டுக்கு தான் போலாமா.
கத்தரிக்கா கத்தரிக்கா காபுனிட கத்தரிக்கா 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 காபுனிட கத்தரிக்கா. நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா.
வச்சுக்க வச்சுக்கவா இடுப்புல ஒரு பச்சை கிளி சுத்துதையா துடுப்புல, அடி அடிக்க துடிக்க இடுப்புல, ஒரு சுத்தி போட்டு இழுக்கிறையா துடுப்புல.
காதல் வைபோகமே நாளும் என்னாலிலே தாண்டி மூலமா கொடி கிளிகள் கூடி அணைந்து ஆனந்த பண்பாடுவோம். தன்னை தானான அங்கே கூப்பிட்டா தாயை கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியம்மா குலவ ஓட்டாடி வருவாளா.
ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க அண்ணியம்மா புடவை போட்டு ஆடி வருவாளா.
அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா, கணக்கு எழுதுறா அழைக்கட்டுமா.
ஏ அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, கணக்கு எழுதுவா அலை கட்டுமா.
முகத்தழகி அழைக்கட்டுமா, அடப்புற காளியம்மா அழைக்கட்டுமா.
ஏ மண்டபுரம் காளியத்தான் அழைக்கட்டுமா?
கோட்டை நல்லா திருமதிலா உனக்கு திருமதிலா எம்மா திருமதிலா.
ஏ கொழுவிலுக்கு மண்டபமா கருப்பு மண்டபமா?
காட்டனல்லா பிரம்படுத்தி எம்மா பிரம்படுத்தி நீ பிரம்படுத்தி கதிராடும் நேரமடி தாயே நேரமடி.
கோட்டை நல்ல திருமதினா கருப்ப திருமதினா கொழுவிலுக்கு மண்டபமா கருப்ப மண்டபமா?
உடியா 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 ஆ உடியா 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 வாமா வாமா.
டேய் எங்கயா சாமி வரல?
இந்த மாதிரி சாமி இல்லையா? ஒண்ணுக்கு வந்துட்டு வந்துச்சு போதா?
ஐயப்பா.
இந்த மாதிரி சாமி வந்துச்சுன்னு பார்த்தேன். இந்த மாதிரி சாமி வர சாணி வர.
ஆ
இதே பாருங்க, தை மாசம் பள்ளி மலைக்கு மாலை போடுவோம்.
சரி.
தை பூசம் முதல் நாள் பயணம்.
ஆ ஓஹோ.
இங்க இருந்து எப்படி கிளம்புறாங்க?
எப்படி?
நல்லா ஜோரா கிளம்புறாங்க.
ஆ அரோகரா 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 அரோ.
கந்தனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, அரோகரா அரோகரா அரோகரா. முதல்ல பணம் ஜோரா கிளம்பிட்டோம்யா.
சரி.
இந்த ரெண்டாவது பணம் பாருங்க, நம்ம ஏரியா சைடு இந்த மணப்பாறை தாண்டி அய்யலூர் தாண்டிட்டாங்க.
ஆமா. ஆ. ஓஹோ.
இந்த சாப்பிட சாப்பிட செரிச்சு போச்சு பிறகு.
சரி.
செரிச்சு போன அங்க எப்படி மரவரா போடுறாங்க.
எப்படி?
கந்தனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
ரெண்டாவது இப்படி அரோரா போட்டாங்க ஐயா.
சரி.
இந்த மூணாவது பாருங்க, இந்த வேலை சொன்னா கண்ணகப்பட்டு ரெகிட்டான்.
ம்.
அங்க ஒரு அஞ்சாம் பத்து பள்ளிமலை அடி வாரான்.
எப்படி?
நான் மட்டுமா மாலை போட்டு போனே, கூட என் பொண்டாட்டிய மாலை போட்டு கூட்டி போயிருந்தேன்.
ஆ. சரி.
என் பொண்டாட்டிய பாத்தீன்னு வச்சுக்க, சும்மா தண்டி உடம்புடா, எப்படி ஒரு தொண்ணூறு எண்பது ரூபா இருப்பா பிறகு.
ஆ. என்னையா சொல்ற? ஓஹோ.
அவ குண்டிய பாத்தின்னு வச்சுக்க, ரெண்டு மூட்டை சிமெண்ட் மூட்டை மாதிரி இருக்குது.
ஆ. ஐயப்பா.
அது சிமெண்ட் மூட்டை இல்ல, அது சிமெண்ட் குட்டை ஒண்ணு.
ஆ.
என் பொண்டாட்டி எப்படி திரும்ப மரம் போடுறா?
எப்படி?
கந்தனுக்கு, முருகனுக்கு, ஆ வேலனுக்கு, ஆ கடம்பனுக்கு, ஆ இடும்பனுக்கு, ஆரோகரா அரோகரா அரோ.
அரோகரா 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 அரோகரா.
அந்த அந்த பதினொன்று அடிவாரம் வந்துட்டோம்யா.
சரி.
அடிவாரம் வந்தோன்னு பாருங்க, என் பொண்டாட்டிக்கு நடந்து நடந்து காலு பூரா பனியால் மேல வீங்கி போச்சு.
ஆ.
வீங்கி பொண்ணு என் பொண்டாட்டி அடிவாரத்துல இருந்து மேல மலையை ஒரு வாரையை பார்த்தா, கீழே காலை ஒரு வாரையை பார்த்தா, காலதே பனியால் மேல வீங்கி போச்சு.
எப்படி? சரி. ஆ.
மலைதான் ஏறுவோம்மா, இல்லை இப்படி பசியேறி வீட்டுக்கிட்டே வந்துருவோம்மா அப்படின்னு ஒரு யோசனை. அந்த மலை ஏறல என் பொண்டாட்டி எப்படி திரும்ப அரோரா போட்டா, இருக்க ஷர்ட்டை பூரா குறைஞ்சு போச்சு.
எப்படி?
அவன் மலை ஏறல அரோரா ஓடுற பார்க்கணும். கந்தன நக்கு, முருகன நக்கு, ஆ வேலன நக்கு, ஆ கடம்பன நக்கு, ஆ இடும்பன நக்கு, ஆரோகரா
அரோகரா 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 என்னையா நக்கு நக்குன்னு போயிடுச்சு.
இங்கிருந்து பழனி எதுக்கு போறாங்க?
ஆ
நக்கதான் போறாங்க. பள்ளிமலை என்ன ஃபேமஸ்?
என்ன ஃபேமஸ்?
பஞ்சாமிர்தம். ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கு, உள்ளங்க நக்கு, வீட்டுக்கடை பசியே இருக்காது. டேய் தம்பி, டேய் டேய் இங்க வா. இல்லை ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்க, இங்க வா. பக்கிட்டு வா, இந்த மைக்கு வா. தம்பி கடையில் கைத்தட்டு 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 கைத்தட்டுங்கப்பா. தம்பி சாப்பிட்டியா?
சாப்பிட்டனே.
சத்தமா பேசு.
சாப்பிட்டனே.
என்ன சாப்பிட்ட?
ஆனா கறி சிக்கன். சிக்கன்.
என்னது என்ன சாப்பிட்ட?
சோறு. சோறு.
சோறு. அப்ப நான் பியா தின்ட்டு வந்தேன். நானும் சோறு தான் சாப்பிட்டு வந்தேன். உன் பேர் என்ன?
விஸ்வா.
என்னது?
விஸ்வா.
விஸ்பரா? என்ன பேரு? விஸ்வாவா? சரி சரி, விஸ்வா. எத்தனை படிக்கிற?
எட்டாவது.
எட்டாவது. ஒன்று ரெண்டு தெரியுமா? ஒரு பத்து முடிய சொல்லு.
ஒன்று.
சத்தமா பேசணும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஆ வாங்கம்மா. வெள்ளை பூண்டு, மலை பூண்டு, ராசா பூண்டு, கொல்லிமலை பூண்டு. என்ன பூண்டு யாரம்மா பாக்குற? சத்தமா சொல்றா. ஒண்ணு ஒண்ணு.
ஒன்று ரெண்டு.
என்ன கிட்டி எது எது எடுத்துட்டாங்களே? ஏன் அப்படியே நின்றுட்டு நல்லா நேரம் நின்று சத்தமா சொல்லு. திருப்பி கை எங்கேயாண்டா கொண்டு போறேன். இப்படி கை கட்டி சொல்றேன். ஒண்ணு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஆ பத்து. கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்கப்பா. நான் என்ன கொரோனா பாசனை பார்த்து தம்பியை படிச்சிருக்கேன். தம்பி இங்கிலீஷ் தெரியுமா? இங்கிலீஷில் ஒன் டூ த்ரீ. இங்கிலீஷில் இங்கிலீஷ் ஒன் டூ த்ரீ தெரியுமா? சொல்லு. இங்கிலீஷில் ஒன் டூ த்ரீ. அவன் என்னைய எப்படியே பார்த்துட்டே இருக்கிறானே. சொல்ற
One two three four five six seven
என்ன செக்ஸா? என்னது செக்ஸா?
ஏய் சிக்ஸ்டியா?
Six six
six seven eight nine ten.
Ten. கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்கப்பா. Super super. தம்பி மேடையில் ஏறி பேச தைரியம் வேணும். தைரியமாக பேசுகிறாப்புல. தம்பி ஹிந்தி தெரியுமா? ஹிந்தி தெரியாத? அண்ணன் சொல்ற மாதிரி சொல்லு. பத்தூர்ல படி விடு. அண்ணன் சொல்ற மாதிரி சொல்லணும். ஏக் தோ தீன்.
Eight दो तीन
தீனியா?
ஏய்
தீனியா? இல்ல தீனி கேட்கிறேன். ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
एक दो तीन चार पाँच ஆறு எட்டு.
இவனை செருப்புட்டு அடிங்க பப்புனுக்காரனே.
யானை யானை எனக்கு அஞ்சு மணியா பந்தி தெரியும்.
ஏய் அஞ்சு பேருந்தே சொன்ன. ஆ
தம்பி தெலுங்கு தெரியுமா? கூடுதா வந்து ஏமி சப்பு நாமி சப்புடா.
காலையில அதான் பார்த்தேன்.
செப்புடா செப்புடா. அண்ணன் சொல்ல சொல்ல ஒன்றுலு ஒன்றுலு ரெண்டுலு மூணுலு நாலுலு அஞ்சுலு ஆறுலு ஏழுலு எட்டுலு ஒன்பதுலு பத்துலு.
ஒன்றுல ரெண்டுலு மூணுலு நாலுலு அஞ்சுலு ஆறுலு ஏழுலு எட்டுலு ஒம்பதுலு பத்துலு.
இதுதான் தெலுங்கு. நீ டீச்சர் படிக்க வாத்தியாட்ட படிக்கிறியா?
இந்திரா, இதான் தெலுங்கா?
இதே தெலுங்கு.
இதுக்கு பேரு என்ன சொல்லு?
அதுக்கு பேர் சொல்லுவோம். இது தம்பி டீச்சர் படிக்க வாத்தியார் படிக்க அது பெட்டிலு பெட்டிலு ஆல்ரவுண்டுலு மிருதங்கல்லு பூலு.
இதுக்கு பேர் சொல்றா. இதுக்கு பேரு, இதுக்கு பேரு, இதுக்கு பேரு
அது பேர் பூ. தம்பி நீ டீச்சர் படிக்க வாத்தியாட்ட படிக்கிறியா? டீச்சர் படிக்க வாத்தியாட்ட படிக்கிறியா?
ரெண்டு டீம்
எடுத்துட்டு படுக்கிறியா? சத்தமா பேச. யார்கிட்ட படிக்கிற?
ரெண்டு சாரு மிஸ்டையும் படிக்கும்.
சார்ட்டையும் டீச்சர்ட்டையும் படிக்கிற. இப்ப டீச்சர் கேட்குது, உன் பேர் என்ன?
விஸ்வா.
விஸ்வா. தம்பி விஸ்வா, எலி எதுக்குள்ள போகணும் டீச்சர் கேட்குது, நீ என்ன பதில் சொல்வ? சொல்லு. தம்பி விஸ்வா, எலி எதுக்குள்ள போகும்?
எதுக்குள்ள
சொல்லு, சத்தமா சொல்லு. தம்பி விஸ்வா, எலி எதுக்குள்ள போகும்?
எதுக்குள்ள
சத்தமா பேசு.
எதுக்குள்ள போகும்?
டீச்சர் சொல்லு. தம்பி விஸ்வா, எலி எதுக்குள்ள போகும்? சொல்லு. அதான்டா பதிலு, சொல்லு. தம்பி விஸ்வா, எலி எதுக்குள்ள போகும்? என்ன என்னைய பார்த்து ஹீ ஹீன்ட்டே இருக்கிறேன். சொல்றா, எலி எதுக்குள்ள போகும்?
எதுக்குள்ள போகும்?
தம்பி விஸ்வா, எலி எதுக்குள்ள போகும்னு டீச்சர் கேக்குது, நீ என்ன பதில் சொல்வ?
எடைக்குள்ள.
சொல். டீச்சர் டீச்சர் பந்துக்குள்ள போகுமா? ஏன்டா டீச்சர் பந்துக்குள்ளையா போகும்? தம்பி தம்பிகள் கைத்தட்டு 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 கைத்தட்டுங்கப்பா. எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. உட்கார், போய் உட்கார. தம்பிகள் கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. அப்பா கொட்டை பின்னாடி வாப்பா.